vedhavakku. இன்றைய vedhavakku எபிரேயர் 12:1. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று இந்த வசனம் சொல்கிறது. மேலான அழைப்புக்குரிய பரிசை பெற்றுக்கொள்ளும் தகுதியுள்ள ஒவ்வொருவரும் அதை பெற்றுக்கொள்ள அதற்குரிய பாதையில் ஓடும்போதுதான் தங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு அந்த பந்தய பொருளை நோக்கி உருவப்படுத்தி ஓட வேண்டும். அவர்கள் தங்கள் முயற்சியில் பலமுள்ளவர்களாக தங்களை காத்து கொள்ள வேண்டும். தங்கள் வைராக்கத்தை புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஊக்கத்தை அதிகரிப்படுத்த வேண்டும். உலக ஆசை இச்சைகளை விலக்க வேண்டும். மேலும் அப்போஸ்தலன் சொல்வது போல ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுகிறவர்களாயிராமல் பொறுமையுடன் நமக்கு முன் வைத்த பரிசை எண்ணி நிச்சயத்துடன் ஓட தங்களை அழைப்புக்கு தெரிந்து கொள்ளுதலுக்கும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுக்கு ஆதாரமாக 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24-27 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெற்றுக்கொள்வான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கம் உள்ளவர்களாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அதை செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாய் ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்குகிறேன் என்றார். ஆமீன்.